வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உடல் எடை குறைக்கிற மாதிரியும் சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுற மாதிரியும் ஒரு அருமையான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் காலையில் வந்து நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் சுகர் லெவல் வந்து குறையவே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஃபுட்டு எடுத்துக்கிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே கண்ட்ரோலுக்கு வரும். இந்த கொண்டக்கடலை முட்டை மசாலாவை இட்லி தோசைக்கு பதிலாக காலையில் வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்திங்கன்னா உங்களுக்கு நல்ல சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகும். இது காலையில் மட்டும் இல்லை, நைட்டுக்கும் கூட நீங்கள் இது மாதிரி எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா சுகர் லெவல் வந்து நல்லாவே கண்ட்ரோலுக்கு வரும். ஸோ ரொம்பவும் ஈஸியாகவும் இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ இது மாதிரி சாப்பிட பழகிக்குங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். இதில் வந்து ஃபுல் ப்ரோட்டீன் தான் இருக்குது, கார்போஹைட்ரேட் கிடையாது. இந்த கொண்டக்கடலை முட்டை மசாலா எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன குழந்தைகளுக்குலாம் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. ஃபுல் ப்ரோட்டீன் சத்து நிறைந்தது. வாங்க இதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மீடியம் சைஸாக பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது வந்து நீங்கள் பொடியாக நறுக்கிறனாலும் நறுக்கிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் நீளமாக நறுக்கியிருக்கேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக வதங்கினா போதும். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வாய்வு பிரச்சனை இருக்குங்கிறதுனால இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் வெறும் பூண்டு கூட கொஞ்சம் நிறைய தட்டி போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் போல் வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் இந்த மசாலா சேர்ந்தா நல்லாயிருக்கும், அதுக்காக தான். இல்லைன்னா கொஞ்சம் அப்படியே சப்புன்னு மைல்டாக இருக்கும், அதுக்காக கொஞ்சம் மசாலா சேர்த்தோம்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்காக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் கரம் மசாலா. இதுவும் சுவைக்காக மட்டும்தான். இதெல்லாம் வந்து ஆப்ஷனல் தான், உங்களோட விருப்பம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு வந்து எது சாப்பிட பிடிக்குதோ நீங்கள் அது மாதிரி மாற்றிக்கலாம். இப்போ வந்து லேசாக ஒரு கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். அந்த மசாலாலாம் கொஞ்சம் வேகிறதுக்காக அடுப்பு ஃபுல்லாக நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். தண்ணி வந்து லேசாக தெளிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி தெளிச்சிங்கன்னா போதும். இப்போ பார்த்திங்கன்னா அதில் ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலை மொதல் நாள் நைட்டே ஊற வச்சு நல்லா வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு போட்டு நல்லா சாஃப்டாக வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ நான் செய்கிற அளவு 2 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. சுகர் பேஷண்ட்டாக இருந்தால் இது வந்து ஃபுல்லாக சாப்பிடக்கூடாது, சாப்பிடவும் முடியாது. ஏன்னா அடுத்து முட்டை வேறு சேர்க்க போகிறோம், அதனால சாப்பிட முடியாது. பாதி தான் சாப்பிட முடியும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சீங்கன்னா 2 வேளைக்கு கூட நீங்கள் இதை சாப்பிட்டுக்கலாம். 100% சுகர் லெவல் வந்து நல்லா கம்மியாக தான் உங்களுக்கு காமிக்கும். நீங்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா.
ரத்தத்தில் வந்து குளுக்கோஸ் லெவல் ஏறவே ஏறாது. ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு வந்து நான் அதில் போட்டிருக்கேன், பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா போட்டுக்கலாம். உப்பு போதும், கொண்டக்கடலையிலே உப்பு இருக்கிறதுனால போதும். பாருங்கள், நல்லா பிரட்டி விட்டாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி நல்லா எல்லாத்தையும் ஓரம் கட்டி விட்டுட்டு ஒரு முட்டை எடுத்திருக்கேன் நான். உங்களோட விருப்பம்தான், 2 முட்டை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த உப்புக்கு, அதாவது முட்டைக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அரை வேக்காடு வெந்ததுக்கப்புறமா இந்த கொண்டக்கடலையும் சேர்த்து பரட்டி விட்டுக்கலாம். அப்போ தான் அந்த முட்டை வந்து எல்லாத்துலேயும் நல்லா ஒட்டிக்கிறோம். இன்றைக்கி வந்து நான் வெங்காயத்தை வதக்கியிருக்கேன். வெங்காயம் போடாமல் இதே மெத்தடில் எல்லாத்தையும் நல்லா செஞ்சுட்டு கடைசியாக சாப்பிட போயில ஃப்ரெஷ்ஷாக பெரிய வெங்காயமோ சின்ன வெங்காயமோ நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு அது கூடவே பொடியாக கட் பண்ண தக்காளியும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே பச்சையாகவும் சாப்பிட்லாம். பெரிய வெங்காயம் சேர்க்குறதுக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இன்சுலின் லெவல் நல்லா உற்பத்தி பண்ணி கொடுக்கும். சுகரும் நல்லா கண்ட்ரோல் ஆகும் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா. பாருங்கள், எல்லாமே நல்லா ஒட்டிட்டு வந்துருச்சு. அவ்வளோதான், அமர்த்திடலாம். அருமையான கொண்டக்கடலை முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சு. வந்து காலையில் ஒரு வேளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம் இட்லி தோசைக்கு பதிலாக. இதை வந்து ஒரு கப் அளவுக்கு சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் கழித்து நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். சுகர் லெவல் கண்டிப்பாக நார்மலில் தான் இருக்கும். ஹையில் வந்து ஏறவே ஏறாது. எவ்வளோ சாப்பிட்டதுக்கப்புறம் உங்களுக்கு சுகர் அதிகமாக ஏறுது அப்படின்னு கவலைப்பட்டீங்கன்னா இந்த ரெசிபியை வந்து ட்ரை பண்ணிவிட்டு நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்கள். 100% உங்களுக்கு வந்து நார்மலில் தான் காமிக்கும். அதே போல் காலையில் எந்திரிச்சதும் நீங்கள் வந்து காஃபி டீ எல்லாம் சாப்பிடக்கூடாது. நேரடியாக வந்து இதை தான் சாப்பிடணும். நீங்கள் ஒரு 8 மணியை போல் இந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு டெஸ்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா சுகர் லெவல் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து நல்லா நார்மலில் தான் காமிக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். இது வந்து சுகர் பேஷண்ட்டுன்னு மட்டும் இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம். சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சாயந்தரம் பிள்ளைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிடுவாங்க. ஸோ ஒரு வித்தியாசமான ரெசிபி செஞ்சு பாருங்கள். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் இதை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஃபுல்லாகவுமே ப்ரோட்டீன் தான், கார்போஹைட்ரேட் கிடையாது. அதனால் வெயிட் வந்து நல்லா லாஸ் ஆகும். ஒரு வேளையாவது நீங்கள் இந்த மாதிரி சாதம் இட்லி தோசை சாப்பிட்றதால சாப்பிட்லாம். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.